சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நானும் உன்னை கவனித்துக் கொண்டு தான் வருகிறேன். இப்பொழுது எல்லாம் எதையோ இழந்தது போல, எதையோ பெரியதாக பறி கொடுத்தது போல அமைதியாகவும் தனித்தும் இருக்கின்றாய். உன் முகத்தில் சிரிப்பும் இருக்கிறது, ஆனால் அது வெறும் உதட்டளவில் மட்டுமே இருக்கிறது. உன் உள்ளத்தில் எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனை இருந்து கொண்டே இருக்கிறது. உன்னுடைய உறவுகளும் உன்னுடைய நட்புகளும் உன் குடும்பத்தாரும் உன்னிடம் பேசும் பொழுது உன் உதடுகள் மட்டுமே பதில் அளிக்கின்றது. ஆனால் உன் உள்ளமோ மனமோ ஏதோ சிந்தனையில் தான் இருக்கின்றது. எதற்காக இத்தனை கஷ்டங்கள் நீ உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாய்? எதுவாக இருந்தாலும் என்னுடைய பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். பிரச்சனைகளை கண்டு ஓடவும் செய்யாதே, பயப்படவும் செய்யாதே. நீ பிரச்சனைகளை அருகில் வைத்தால் அது பெரிதாகவும் பாரமாகவும் இருக்கும். நீ தூரத்தில் வைத்து பார், அது மிக சிறியதாக இருக்கும். உன்னிடம் ஒப்படைத்து ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த உலகில் எந்த பிரச்சனையும் பெரியதாக இல்லை. உன் வாழ்க்கையில் சொல்ல முடியாத பல கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் என்று அனைத்தையும் பார்த்து விட்டாய். ஏன் இப்பொழுது மட்டும் இவ்வாறு உடைந்து போய் உட்கார்ந்து இருக்கிறாய்? கவலைப்படாதே, உனக்கு பக்கபலமாய் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். என்னால் முடியவில்லை, இதற்கு மேல் என்னால் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள முடியவில்லை சாயப்பா என்று என்னிடம் நீ கதறி அழுவது எனக்கு கேட்காமல் இல்லை. சில கர்ம வினைகள் காலத்தின் கட்டாயத்தால் இவைகள் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் இவை அனைத்தும் கூடிய விரைவில் மாறும். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. நான் இருக்கிறேன். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் நீ வெற்றி பெறப் போகின்றாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், மனித உலகில் யாருக்கு உண்மையாக இருந்தாலும் இறுதியில் ஏமாற்றம் என்பது உனக்குத்தான். வாழ்க்கையில் புரிந்து நடந்து கொள். எப்பொழுதும் சொல்கின்றேன், உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வாய்ப்பதற்காகவே இந்த பதிவை உன் கண்களில் படும்படி செய்தேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.